இன்புற்றிருக்க நினைப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்ற தாயுமானவரின் பிரார்த்தனையோடு Valimam District Seminar on Public Image Chairman Past Assistant Governor Rotarian Marina Rajappa, Chief Guest of this function, Past District Governor, my dear good brother RVN Kannan from Rotary District 3000, Guest of Honor, our Senior PDG, Public Image Advisor of 3212 Periyanan sir, Past District Governor Dr. Shanmugam, Past District Governor Chinnadurai Abdullah, Past District Governor Sheikh Shalim, District Governor Elect Rotarian Gandhi, District Councillor and AGLS Chairman Mail Annachi, dear leaders, Assistant Governors and my dear friends, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். காலை வணக்கம். Thank you. வளிமம், வளிமம்னா எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பம் இருந்துச்சு. என்ன ஒரு பேர் வச்சிருக்காங்களே, ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு செமினார் சேர்மனுக்கு வந்து பேர் அனுப்புனேன். என்ன இந்த பேரை கேட்டோடனே அவங்க வந்து கேட்டாங்க, சார் இது என்ன சார் இது, நான் ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வளிமமை வந்து அந்த லீவை வந்து ரீன்னு சொல்லி போட்டு அவங்க செக் பண்ணி பார்த்துருக்காங்க கூகுளில். அதுக்கு வந்து வேற ஒரு அர்த்தம் கிடச்சிருக்கு. வரிமம் அப்படின்னு பார்த்துட்டு, சார் இதுக்கு அர்த்தமே வேற மாதிரி வருதே சார் அப்படின்னாங்க. அப்புறம் திருப்பி அவங்கள்ட்ட வந்து விளக்கம் சொன்னேன். நம்ம இந்த உலகத்தில் வந்து எது இல்லாமலும் வாழ்ந்தலாம், காற்று இல்லாமல் வாழ முடியுமா? நம்மளுடைய ஈவெண்ட் எல்லாமே தொடர்ச்சியாக நான் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம விதையில் ஆரம்பித்து ஒவ்வொரு நிகழ்வாக போய்கிட்டு இருக்கும்போது காற்றை பற்றி நம்ம எங்கேயுமே நம்ம குறிப்பிடவில்லை. எந்த இடத்துலையுமே நம்ம காற்று அப்படிங்கிறத வந்து நம்ம வரல. இதுதான் முதலாக நம்ம காற்றை வந்து இந்த இடத்துல வளிமம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். எதற்காக நம்ம அந்த வளிமம் வந்து இந்த பப்ளிக் இமேஜோட நம்ம வந்து வச்சுருக்கோம்? எங்கும் நிறைந்திருக்கிறது காற்று தான், எங்கே எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. உலகத்தில் நம்ம வந்து ஒரு இடத்துல தண்ணி இருக்கலாம், தண்ணி இல்லாமல் போகலாம். ஆனால் உலகத்தில் உள்ள வளிமண்டலம் அனைத்திலும் வந்து நிறைந்திருக்கிறது வந்து காற்று தான். அதனால வந்து இந்த ரோட்டரியின் பெயர் புகழ் வந்து உலகம் முழுவதும் பரவி நிற்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வளிமம் அப்படிங்கிற பெயரை வந்து இந்த செமினாருக்காக சூட்டினோம். அதை எங்களை சொல்லுவாங்களே, எப்போவுமே நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் வந்து ரூம் போட்டு யோசிப்போம் டைட்டில்ங்கிறது மாதிரி இதுவும் ரூம் போட்டு தான் யோசிச்சோம். எங்களுடைய அணிக்கு வந்து முதல்ல நான் வந்து இந்த தலைப்பை கொடுத்ததற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதற்காக பப்ளிக் இமேஜ் செமினார் வந்து நம்ம வைக்க வேண்டியிருக்கு, எதற்காக ரோட்டரிக்கு வந்து பப்ளிக் இமேஜ் தேவைப்படுது? முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பீஸ் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். September 21 international day of peace. உங்கள் அனைவருக்கும் எனது உலகம் முழுவதும் அமைதியாக நிலவ இந்த நேரத்தில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன் வந்து பப்ளிக் இமேஜ் வந்து ரோட்டரிக்கு சரவணன், ஏன் வந்து பப்ளிக் இமேஜ் ரோட்டரிக்கு வந்து தேவைப்படுது? ரோட்டரி ஆரம்பித்து இன்னைக்கு 120 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் வந்து நீங்கள் போய் யார்கிட்ட கேட்டாலும் ரோட்டரியை பற்றின ஒரு சரியான புரிதல் எங்கேயுமே இல்லை. ஆனால் நம்ம வந்து உலகம் முழுவதும் ஏதாவது ஒரு சேவையை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி போலியோ ஒழித்ததில் வந்து நமக்கு பெரும் பங்கு இருக்கிறது, ரோட்டரிக்கு தான் பெரும் பங்கு போலியோ ஒழித்ததில் வந்து இருக்கிறது. அதுபோல் பல விஷயங்கள் வந்து இப்போ பேரிடர் மேலாண்மை அப்படின்னா ரோட்டரியை அடிச்சுக்குள்ள எங்கேயுமே ஆள் இல்லை. ஆனால் ரோட்டரியை பற்றி சரியான புரிதல் வந்து எங்கேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் எங்கேயுமே இல்லை. இங்கேன்னு சொல்ல முடியாது, உலகம் முழுவதும் எங்கேயுமே சரியான புரிதல் இல்லை. ரோட்டரிங்கிற வார்த்தையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் இது வந்து நமது ஆர்ஐ டைரக்டர் வந்து ட்ரிபிள் எம்மோட ஸ்லைடு நேற்று கேட்டு வாங்கினேன், எல்லா செமினார்லையும் அவர் கொடுப்பாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் நம்ம வந்து ரோட்டரியை தோற்றுவித்த அமெரிக்காலேயே வந்து 52% பேர் தான் கேள்வி கேட்டவங்களுக்கு வந்து ரோட்டரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி அது என்ன அப்படிங்கிறது லைட்டாவது அது தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து உலகத்தில் வந்து அதிகமான ரோட்டரி அப்படிங்கிற வார்த்தையை வந்து தெரிஞ்சது வந்து தைவான். அதற்கு அடுத்ததாக நம்ம வந்து இந்தியாவில் வந்து ரோட்டரி அப்படிங்கிற வார்த்தையை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் ரோட்டரி என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நிறைய பேருக்கு தெரியல. நம்ம என்னென்னமோ நிறைய நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், மக்களுக்கு வந்து யாருக்குமே தெரியல. ஆனால் அந்த 91% இருக்கிற தைவானை விட நம்ம மக்களுக்கு இந்தியாவில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான மக்களுக்கு வந்து ரோட்டரியை பற்றின சேவையை பற்றி கொண்டு நம்ம கொண்டு சேர்த்துருக்கோம். ஆனால் அந்த இன்னும் வந்து அதை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரோட்டரி பப்ளிக் இமேஜ் செமினாரை வந்து நம்ம செய்ய வேண்டிய காலத்தில் இருக்கோம். எதற்காக பப்ளிக் இமேஜ் வேணும்? நம்ம வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நீ 100 ரூபாய்க்கு செஞ்சுட்டு நீ வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு தவறான புரிதல் வந்து ரோட்டரி மக்கள் மேல் எல்லாரும் வைக்கும் காரணம். அது வந்து எல்லாருமே வைக்கிறாங்க. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, அதை உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து பேப்பரில் கொடுக்குறீங்க, சோஷியல் மீடியாவில் போட்டுக்கிறீங்கன்னு சொல்லி கிடையாது. அது வந்து நம்மளை பற்றி புகழ் பாடுவதற்கான ஒரு காரணம் கிடையாது. ஒரு விஷயம் செய்கிறோம்னா நமக்கு வந்து அந்த என்ன தேவைப்படுது, நமக்கு வந்து மக்களுடைய ட்ரஸ்ட், கிரெடிபிலிட்டி அண்ட் ஐடென்டிட்டி, நம்மளுடைய தனித்தன்மை, ட்ரஸ்ட், அப்புறம் கிரெடிபிலிட்டி. ட்ரஸ்ட்டுக்கும் கிரெடிபிலிட்டிக்கும் ஒன்று ஒரு விஷயம்னா நம்பிக்கை, நம்பகத்தன்மை ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்பிக்கைக்கும் நம்பகத்தன்மைக்கும் நிறைய விஷயம் இருக்கு. நம்பிக்கைங்கிறது மனது சார்ந்தது, நம்பகத்தன்மைங்கிறது வந்து நம்ம டேட்டா பேஸ் பண்ணி இருக்கிறது. ரெண்டையுமே நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்தா தான் நம்ம வந்து ரோட்டரியோட தனித்தன்மை வந்து தெரியும் மக்களுக்கு வந்து. அதற்காகத்தான் இந்த பப்ளிக் இமேஜை வந்து நம்ம செமினார் வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். அதை நம்ம சரியாக செய்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இன்னைக்கு நமது ரொட்டேரியனில் ஒவ்வொருத்தரும் இருக்கும். நம்ம ஏன்னா நம்மளுடைய பேச்சு தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரோட்டரியை பற்றி நம்மளுடைய பாசிட்டிவ், நம்ம என்ன இப்போ ரோட்டரியை பற்றி வெளியில் பேசுகிறது தான் முதல் நம்ம கொடுக்க வேண்டிய பப்ளிக் இமேஜ். நம்ம வந்து ரோட்டரி செய்கிற விஷயங்களை நம்ம நண்பர் வட்டத்திலையும் நமது உறவினர்கள் வட்டத்திலையும் வந்து நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய பேருக்கு வந்து ரோட்டரியை பற்றி, ரோட்டரினா என்ன, போவாங்கப்பா மீட்டிங் உட்காருவாங்க, தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நிறைய பேர் குடும்பத்தில் வந்து நிறையா நண்பர்கள் குடும்பத்தில் இருக்குது. அதை நம்ம வந்து உடச்சி ரோட்டரி வந்து என்னென்ன சேவைகள் பண்ணுது, என்னென்ன விஷயங்கள் பண்ணுது, நாங்கள் நட்புக்காக தான் ரோட்டரியில் இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு ரோட்டரியின் உறுப்பினர்கள் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு 20 ஆண்டுகளாக, 20-25 ஆண்டுகளாக ஒரு ஸ்டாக்னன்ட் பொசிஷன்லேயே தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஒரு டிப்பு தான் இருக்கே தவிர அந்த குரோத்தே வந்து நமக்கு வரல. இந்த 11-12 லட்சத்தை நம்ம தாண்டினது ஒரே ஒரு தடவை தான். இன்னும் அந்த 11 லட்சத்திலே தான் அந்த கடந்த 20 ஆண்டுகளாக நமது உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருந்துகிட்டு இருக்கு. அதையும் அதிகப்படுத்த வேண்டும். நமது கெஸ்ட் ஆஃப் ஆனர் நம்ம சொன்னது மாதிரி நிறையா நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பகத்தன்மையை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். ரோட்டரி வந்து செய்யுதுங்கிறத வந்து எல்லா இடத்துலையும் நம்ம நிரூபிக்கணும். ரோட்டரி வந்து நீங்கள்ட்ட வந்து சார் ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு வந்து 15 ஆண்டுகளாக நம்ம வந்து 4 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்கோம்னா அதை வந்து உலகம் முழுவதும் இருக்குது. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற கம்பெனிகளுக்கு யாருக்கும் தெரியுதா அப்படிங்கிறது வந்து இல்லை. அதை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறதுக்காக இந்த பப்ளிக் இமேஜ் செமினாரை வந்து நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா செமினார் கிடையாது. நம்ம வந்து சொல்லப்போனால் மூன்றே மூன்று மேண்டேட்டரி செமினார் தான் நம்ம வச்சுருக்கோம். Membership seminar, foundation seminar, public image seminar. அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் பப்ளிக் இமேஜுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நமது மாவட்டத்தில் வந்து ரோட்டரி வளர்ந்து நன்றாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இந்த செமினார் ஒவ்வொரு செமினாரோட ரெஜிஸ்ட்ரேஷன் எண்ணிக்கையை பொறுத்ததே நம்ம வந்து அந்த எந்த அளவுக்கு கிளப் வந்து வைப்ரண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். செமினார் சேர்மன் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நைட்டு 11 மணிக்கு செக்ரட்டரி வந்து ஒரு மெசேஜ் போடுவாங்க, சார் சார் என்ன சார் இவ்வளோ தான் வந்திருக்கு, மேடம் கூலாக இருங்க வந்துடும், திங்கக்கிழமை வரைக்கும் அப்படி தான் மேடம் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்க அப்படின்னு. அந்த எப்போவுமே அந்த கடைசி ஒரு 3 நாட்கள் வந்து இன்றைக்கி வந்து என்ன எவ்வளோ எண்ணிக்கை வந்திருக்குங்கிறது கடைசியில் அனௌன்ஸ்மெண்ட்டில் டிஜி சொல்லுவார். எல்லா செமினார் இப்போ கடந்த செமினார் போலவே இந்த செமினாருக்கும் வந்து அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து நம்ம ஹால் வந்து இவ்வளோ தான் கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் இவ்வளோ தான் பண்ண முடியுங்கிறதுனால அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து ஸ்டாப் பண்ணோம். அந்த அளவுக்கு நமது மக்கள் வந்து ரோட்டரி மேல் நமது மாவட்ட மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரண்ட்டாக கிளப் வந்து போய்கொண்டு இருக்கிறது. மேலும் சொல்லணும்னா நேற்று வந்து ஒரு விஷயம் நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணோம், national coastal cleaning day. அதை முதல்ல பிளான் பண்ணும்போது ஒரு தகவல் கிடைச்சது. இன்றைக்கி வந்து செப்டம்பர் 20 வந்து நேஷனல் கோஸ்டல் கிளீனிங் டே. ஆனால் செப்டம்பர் 21 வந்து இது அந்த இந்துக்கள் புனிதமான தினம், இந்த மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னதான் நம்ம 20ஆம் தேதி போய் எல்லா கடற்கரையும் சுத்தம் பண்ணாலும் 21ஆம் தேதி மறுபடியும் அது வந்து மறுபடியும் அசுத்தமாகிவிடும் சொல்லி ஒரு ரோட்டரி நண்பர் சொன்னதுனால அந்த தினத்தை வந்து நம்ம அன்னைக்கு செய்யாமல் இந்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி நம்ம வந்து பண்ணலாம்னு சொல்லி எல்லா சங்கங்களும் வந்து ஒரே நேரத்தில் மாவட்டம் முழுவதும் அந்த திட்டத்தை வந்து காலையில் வந்து செயல்படுத்தலாம் என்று நம்ம இருக்கோம். அதுக்கான விரைவில் வந்து அறிவிப்புகள் துணையாளர் மூலம் சங்கம் அனைவருக்கும் கிடைக்கும். நேற்று சில சங்கங்களில் பண்ணியிருந்தாங்க. அப்போ பண்ணியிருக்கும் போதே அவங்களுடைய அந்த ஒவ்வொரு அவங்க ஃபோட்டோவை பார்க்கும்போது அந்த எவ்வளவு கழிவுகள் வந்து அந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் எல்லாருமே அந்த 28ஆம் தேதி எடுத்து, ஏன் இந்த தடத்தில் சொல்கிறேங்கிறத நான் கடைசியில் சொல்லிடுறேன். எடுத்து நீங்கள் வந்து வெயிட் போட்டு நீங்கள் வந்து காமிச்சிங்கன்னா நம்ம ஒரு நாளில் வந்து நம்ம மாவட்டம் முழுவதும் எவ்வளவுக்கான பிளாஸ்டிக்கை வந்து நம்ம அகற்றி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் இந்த இடத்துல வந்து சொல்கிறேன்னா, இதே இடத்துல தான் சூழலை போற்று அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கை வந்து 2022 வந்து எனது மனைவி டாக்டர் ரம்யா தினேஷை வந்து நடத்தினாங்க. அதற்கான நிறைய விதி வந்து மாற்றங்கள் வந்து அந்த தினத்திலிருந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆண்டும் நமது அனைத்து செமினாரும் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பது போல சிறப்பாக செயல்படும். இந்த செமினாரின் வெற்றிக்கு வந்து நமது சேர்மன் அவர்களுக்கும் அவரது சேர்மன் செக்ரட்டரி மற்றும் அவரது Rotary Club of Nagercoil Queens அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாங்க. வந்து ஒரு செமினார் சேர்மன் அவ்வளோ பேர்ட்டையும் பேசினாங்க. டெய்லி அப்டேட்ஸு, டெய்லி சொல்லப்போனால் நான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்போவுமே வந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஃபைனலில் வரும்போது அதை டச் பண்ணி பிடிச்சிருவேன். ஆனால் மேடம் வந்து என்னை வந்து தூங்க விடலை. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு அவங்கள சொன்ன அந்த போன செமினார் முடிஞ்சதுலேருந்தே முடிஞ்ச உடனே மதியமே கூப்பிட்டு அந்த மீட்டிங்கை உட்காந்துட்டாங்க. அப்படியே வந்து ஒரு அந்த கொடுத்த வேலையை வந்து 100க்கு 200% திறம்பட நமது செமினார் சேர்மன் வந்து நடத்தியிருக்காங்க. அருமையான ஹால், நல்ல அரங்கு நிறைந்து இருக்கிறது. கண்டிப்பாக நமது ஒரு சிறப்பு பேச்சாளரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பிக் பாஸ் புகழ் முத்துக்குமரன், எங்களது மண்ணில் வந்து படித்த மாணவர் அவர் வந்து. கண்டிப்பாக இன்று ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு டேக் ஹோம் மெசேஜ் இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்லணும். அந்த ஒரு தலைவர் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த இடத்துல கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் வந்து எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிறது. நேற்று மதியம் ஒரு சின்ன ஒரு கிரைசிஸ் வந்து வந்தது. இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சிறப்பு விருந்தினரே வந்து டோட்டலாக 100% அப்படியே மாறி இருக்கிறாரு. அது வந்து எனக்கும் சேர்மன் செக்ரட்டரி 3 பேருக்கு மட்டும்தான் நேற்று மதியம் தெரியும். ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால் அவர் வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி இந்த சீஃப் கெஸ்ட் வந்து வர முடியல. நமது நண்பரை வந்து கேட்டேன், எந்த வித மறுப்பும் சொல்லாமல் வந்து ஒத்துக்கொண்ட நமது பிடிஜி RVN Kannan அவர்களுக்கு முதல் நமது 3212 சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்ஜாய் the show. கண்டிப்பாக நான் கடைசி மறுபடியும் பேசுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு டேக் ஹோம் மெசேஜ் நிறையா இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.